யாராவது நம்ம வாழ்க்கைய கெடுக்கணும்னு வேண்டுமென்றே வரணும்னு அவசியமே இல்லை. பொறாமையை நாமே கட்டுப்படுத்திக் கொண்டாலே நம்ம வாழ்க்கையை நாமே பாதுகாத்துக்கலாம். இந்த அழகான உண்மையை நமக்கு நினைவூற்ற குறள் இதோ இன்று நாம் பார்க்கும் குறள் 165. அழுக்காறுடையார் கதுசாலும் ஒன்னார் வழுக்கியுங் கேடீன் பது. Thiruvalluvar விளக்கம். Thiruvalluvar இக்குறளில் சொல்லுவது, பிறர் வளர்ச்சியை பார்த்து உள்ளுக்குள் எரியும் பொறாமை நம்மை அறியாமலேயே நம்ம வாழ்க்கையைச் சிதைக்க ஆரம்பிச்சிடும். எதிரி யாருன்னு தேட வேண்டாம். பொறாமை இருந்தாலே நாமே நம்ம எதிரி. பிறர் தவறினாலும் தப்பிக்கலாம். ஆனா பொறாமை நம்ம உள்ள இருந்தா அதிலிருந்து தப்பிக்க ரொம்ப கஷ்டம். சாலமன் பாப்பையா உரை. பொறாமை உடையவர்க்கு தீமை தர பகைவர் வேண்டியதில்லை, பொறாமையே போதும். Solomon Pappaiya இந்த விளக்கத்தில் Solomon Pappaiya கூறுவது, பொறாமை உடையவர்களுக்கு தீங்கு செய்ய வெளியில் பகைவர் தேவையில்லை. அவர்களின் பொறாமையே அவர்களை மெதுவாக வீழ்த்த போதுமானது. இந்த குறள் உங்களுக்கு எதை உணர வைத்தது? கமெண்ட்ல புரிஞ்சது அல்லது மாற்றம் தேவைன்னு சொல்லுங்க. இந்த குறள் மனசுக்கு பட்டுச்சுன்னா லைக் பண்ணுங்க, யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்க. தினமும் இப்படிப்பட்ட குறள்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தினமும் ஒரு Thirukkural, மனசுக்கு ஒரு மருந்து.